You are dealing with the wrong, wrong person.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முந்தி 18 வயசு ப்ளஸ் பார்க்குறவங்க நல்லம். முக்கியமாக காதில் ஹெட்செட் போட்டுக்கோங்க, லேடிஸ் கேட்காம இருக்கிறதும் நல்லது தான். மை மக்களே, இப்போ நாங்கள் பேச போகிறது வந்து மண்டபஜிலி ஐஸ் லெப்பட ஒரு அல்லக்காய், அனிஃபா ஸ்டோர்ஸ் ஓனர் அனிஃபா ஆஜியார் பெத்தெடுத்த மூணாவது முண்டம், சாரி, மூணாவதாக பிறந்த ஒரு முண்டம். இந்த தருதலை என்ன செய்யுது தெரியுமா? எங்கட பேஜை ஃபாலோ பண்ணுற ஒரு பொடியனொத்தனை இவங்க கலாய்க்கிறாங்களாம். இந்த மண்டபஜிலி ஐஸ் லெப்போட இருக்கிற செட்டெல்லாம் ஐஸ் அடிக்கிறவன் கஞ்சா அடிக்கிறவன் மட்டும்தான். நல்லவன் படித்தவன் இவன் கிட்ட இல்லை, இருக்கவும் மாட்டான். ஆனால் எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து எங்களுக்கு உசுறு மாதிரி. அவங்களுக்கு யாரோ சரி இப்படி பேசினா நாங்கள் சும்மா விட மாட்டோம். இந்த அனிஃபா ஆஜியார் மூணாவதாக பெத்த முண்டன் தான் இந்த ரிஸ்னி. இவன் பேரை இவனுக்கு சரியாக உச்சரிக்கவும் தெரியா. இவன் பேசுகிற பேச்சை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இவன் வந்து எப்படியா கொண்டு டைப் கொஞ்சம் மொங்கல் மூதேவின்னு சொல்லலாம் எங்களுக்கு. முதல்ல இந்த சைக்கோ என்ன பேசுதுன்னு கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க. முக்கியமாக அனிஃபா ஆஜியார் உங்களோட மவன்ட அழகான பேச்சை, அழகான வார்த்தையை கொஞ்சம் கேளுங்க. இது உங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன் நான் இது.
இந்த டேய் புண்டாமவனே, புண்டை பிறந்தவனே, புண்டலேந்து வந்தவனே, வீடியோ போட்டேன்னு சொல்லி நான் பயப்பட போகிறோம் இல்லை, சரியா? உன மெசேஜ் எல்லாத்தையும் டிலீட் பண்ணியும் இருச்சியாய், சரியா? நீயே ஃபேக் ஐடியில் எனக்கு மெசேஜ் பண்ணி என் வாயை கிளறினாய் நீ, சரியா? புண்டாமவனே, இதுக்கு பிறகு, ஏன் இதுக்கு பிறகு நீ வந்து எனக்கு மெசேஜ் போடு, பிரச்சனையே இல்லை. நானும் உனக்கு மெசேஜ் போடுவேன். என்கிட்ட மெசேஜை நீ இந்த நல்லவனுக்கு கெட்டவன் இல்லை, கெட்டவன் நல்லவனும் இல்லைக்கு அனுப்பி நீங்கள் போடத்தானே போகிறீங்கோ, அதுக்கு எனக்கு பிரச்சனையும் இல்லை. நான் அதுக்கு பயப்பட போகிற ஆளும் இல்லை, சரியா? அனிஃபா ஹாஜியார் ரெண்டாம் மகன் இல்லை, அனிஃபா ஹாஜியார் மூணாம் மகன் அடிச்சுக்கோ, சரியா? அடுத்தது நான் என் ஒரிஜினல் ஃபோட்டோவை தான் போட்டிருக்கிறேன். ரிஸ்னி ஹனீஃபா என் ஃபேஸ்புக் பேஜில் வந்து ஒரிஜினல் ஃபோட்டோ. நீ எந்தடா ஓண்ட உம்மாவுக்கு பிறந்தவனா விஜய்? ஓண்ட பாப்பாவுக்கு பிறந்தவனா விஜய்? விஜயோட ஃபோட்டோ போட்டிருக்கிறாய் நீ. ஆம்பளை இந்த ஓண்ட ஃபோட்டோவை போட்டு பேசுடா வாப்பம். உன் உம்மா, ஓண்ட வாப்பா, நான் நினைக்கிறேன் விஜயோட வாப்போட உன் உம்மா படுத்து போட்டு பிறந்தவன் விஜய். ஏண்டால் இந்த லியோ தாஸ், லியோன்னு படம் ஒன்று படித்தா உண்ட வா, ரைட் ரைட் ரைட், லியோன்னு படம் ஒன்றும் வந்தே அவனோட வாப்பாட மகன் விஜயை சுட்டித்தான் நீ அதெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறாய் போல விளங்குது. சரி, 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 சரி. அப்போ உன் உம்மா கொஞ்சம் செக் பண்ணி பார்க்க வாகு. இப்போ எங்க அந்த நல்லவனுக்கு கெட்டவனும் இல்லை, கெட்டவனுக்கு நல்லவனும் இல்லை, இல்லை இந்த பிளட் டெஸ்ட்டை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொன்னாங்களே, அது மாதிரி ஓண்டத்தை டெஸ்ட், ஓண்ட வாப்பாட ஓண்ட உம்மாடத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்க வாகு. ஓண்ட உம்மாடத்துக்குள்ளே விஜயோட வாப்பாடதும் பெய்திச்சான்னு சொல்லி கொஞ்சம் பார்க்க வாகு. வந்து பேசுடா. டேய் பொன்னேன், வந்து பேசு. வீடியோ கால் எடுத்து ஆன்சர் பண்ணி பேசுடா. எனக்கு இப்போ மெசேஜ் போட்டு போட்டு வெறுத்துச்சே. நீ பேசு, என்னோட பேசு. நீ ஆம்பளை இருந்தா பேசு. நீ ஏன் டைப் பண்ணி கொண்டிருக்கிற? ஒன்றும் வான என் வாயில் வேற மாதிரி எல்லாம் வருது. எனக்கு நீ பேசணும். எனக்கு இந்த மெசேஜ் பார்த்து பார்த்து வாசிச்சு வாசிச்சு அந்த அளவுக்கு நான் படிச்சில்ல. நான் 7ஆம் கிளாஸ் ரெண்டு மட்டும் ஃபெயில் சுட்டி எனக்கு பார்த்து பார்த்து இருச்சேலா. சரியா? நீ வாசி, இந்த வாசிச்சேல எனக்கு நீ ஆன்சர் பண்ணி பேசு. நான் எடுக்கேன், கோல் எடுக்கேன். உன் நம்பர் தான் இல்லாட்டி இந்த ப்ரைவேட் நம்பர்ல இந்த கோல் எடுக்கிறேன். உனக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து பாரு. உன்ட உம்மக்கு எத்தனை சுண்ணி புழுந்திருச்சுன்னு சொல்லி, ஒரு சுண்ணியா இல்லாட்டி பல சுண்ணியான்னு சொல்லி நீ டெஸ்ட் பண்ணி பாரு. என்றால் இந்த எனக்கு கொஞ்சம் சந்தேகம்.
அனீஃபா, என்னவா பிள்ளையை பெத்து வச்சுக்கிறீங்க? உங்களை அனீஃபா ஆஜியான்னு சொல்லவே வெக்கம் ஆயிக்குது. நீங்கள் எவ்வளோ நன்மை செஞ்சு வேலை இல்லை, இப்படி ஒரு பாவத்தை பெற்று வச்சுக்கிறீங்களே. இவனை பெறுற சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் ஒரு ஷக்கீலா படம் பார்க்க போயிட்டு இருந்தாலும் அது வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும். இப்போ இதெல்லாம் காது கொடுத்து கேட்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு உங்களுக்கு. என்ன செய்ய? மகன் தப்பு செஞ்சால் அப்பன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது தான் நம்ம ஒரு, அதை தான் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இவன் பேசுகிற பேச்சை பார்த்தேன்டா இவனோட கடையில் வந்து வேலை செய்கிற மாதிரி விளங்குது இல்லை. கேள்விப்பட்ட மாதிரி நீங்கள் கடையை விட்டு விரட்டிக்கிறீங்க. சரியா நாங்கள் சொல்கிறேன்? உன்னோட மூத்த மகன் தான் பக்குவமாக இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு போகிறான் கடையில். அனீஃபா, உங்களோட மகன் கிட்ட இருக்கிற ஒரு வீக்னஸை பாருங்கள். அவனுக்கு வந்து டிரெக்டாக பேசுகிறதுக்கு இல்லை, எவனோ ஒருத்தன் பின்னுக்கு சொல்லி கொடுக்குறான், இப்படி பேசுங்க சொல்லி. அது மட்டும் இல்லை, ஒரு கேவலமான விஷயம், 7ஆம் ஆண்டு ரெண்டு தடவை ஃபெயில் சொல்லி சிரித்து கொண்டு பெருமையாக சொல்கிறான். போதாததுக்கு அவனோட வீடியோ போடட்டுமாம். ஃபேமஸாகத்தானே வேணும் ராஜா, ஆக்குறோம். தங்கள் சித்தம் என் பாக்கியம். மை மக்களே, இந்த ரிஸ்னி பேசுகிற பேச்சை வச்சே இவன் எப்படியா கொண்டு வந்த மனநிலையில் இருக்கிறான்னு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணிடலாம். இவனுக்கு மிச்சம் பேர் சொல்கிறது வந்து சின்ன மூளை சொல்லி, அதாவது கையில் கொஞ்சம் காசு இருந்துட்டா வாப்பா சம்பாதிக்கிறாரு தானே, கொஞ்சம் பைத்தியம் வல் மென்டல் வல் இருக்கும் இதே மாதிரி ஒன்று ரெண்டு. ஆனால் கேள்விப்பட்ட வகையில் is a boy thief, ஓரினச் சேர்க்கை உடையவன் இவன். அதில் தான் இவன் இன்ட்ரெஸ்ட் கூட. இவன் ஒரு நாலஞ்சு கேஸ் போயிட்டு இருக்கு. இப்போ இவன் சுற்றி வாரது மதரசாவை, அதை பார்த்துக்கோங்க நீங்கள். என்ன காரணம் இவன் மதரசாக்கு வாரத்துக்கு இப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர் இருக்கிறவன்? இப்படி பேசுகிறவனுக்கு அந்த மதரசால வேலை எப்படி காம்பினேஷன் பாருங்க. இவனோட இருக்கிறவனெல்லாம் தூள்காரன், ஐஸ்காரன், கஞ்சக்காரன்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த மண்டை பஜிலியை பார்த்தா 6ஆம் ஆண்டு மூணு தலக்கா ஃபெயில்.
இந்த மூதேவியை பார்த்தா இவன் 7ஆம் ஆண்டு ரெண்டு தடவை ஃபெயில். இவனால் தான் அந்த மதரசாவை வழி நடத்துகிறான்கள். நாசமாக போச்சு அந்த மதரசா. முதல்ல இந்த மூதேவி கல்யாணம் முடிச்சான். இவனுக்கு பொண்ணு கொடுத்தவனை தேடி போயிட்டு அடிக்கணும். இவனோட ஆர்கியூ பண்ண அந்த பொடியன் வந்து விஜயோட ஃபேனா, அதனால விஜயோட ஃபோட்டோ வந்து ப்ரொஃபைலாக போட்டிக்கிறான். அதுக்கு விஜயோட வாப்பாவை அவன்ட உம்மாவை எல்லாத்தையும் கேவலப்படுத்தி போட்டான். இதே டைப் தான் அந்த மண்டை பஜ்ஜிலி ஐஸ் லேப்பைக்கு மீக்கி. பார்த்தீங்களா, இனம் இனத்தை சேருன்னு சொல்லுவாங்க தானே, யார் யாரோட எப்படி சேரணுமோ அப்படி சேர்ந்திருக்கு. ஆனால் இவன் சொல்லி திருந்துறவனும் இல்லையாமே. Is a கெரியுலஸ். கெரியுலஸ் சொல்றது வந்து டச் அங்கிள், அரை படித்தவன். யார் சொல்லி கேட்குற மனநிலையிலையும் இவன் இல்லை. நாங்கள் இது கடைசியாக இந்த அனீஃபா ஆஜியாருக்கு கடைசியாக அவங்கள ஒரு முறை வந்து அனீஃபா ஆஜியார்னு சொல்கிறோம். வேறு என்ன செய்ய? இனிமேல் இந்த மூதேவி பேசுகிறத கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்கள். இவன் தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலை போடுறான். நான் நினைக்கிறேன் வந்து உங்களோட கடைக்கு வந்து பிஸ்னஸ் வாரத்துக்காக வேண்டி இவனை நீங்கள் மண்டை பஜ்லியை யூஸ் பண்ணுறீங்களோ எங்களுக்கு தெரியாது. ஏண்டா லட்சக்கணக்கு கடன் கொடுக்குறீங்களே, 7 லட்சம் 8 லட்சம்ண்டு, அதுலேயும் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. ஹலாலாக சம்பாதிக்கிறீங்க, ஹராமாய் பிள்ளை வளர்ந்துருக்கு. அனீஃபா தெரியுது தானே ரெக்கார்ட் பண்ணி போட போகிறாண்டு மரத்திரக்க.